அம்மா muthamizhsuvai பார்க்கலாமா?
பாராளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் எழுச்சியாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியினுடைய உறவுகளே, பொறுப்பாளர்களே, இப்பகுதி வாழ் மக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும். அமெரிக்காவில் அடிமைப்படுத்தப்பட்ட கருப்பின மக்களினுடைய விடுதலை போராளியான மார்ட்டின் லூத்தர் கிங் இப்படியாக சொல்கிறார்: உன் இலக்கை நோக்கி உன்னால் பறந்து இலக்கை அடைய முடியவில்லை என்றால் நீ ஓடிச் செல்.
கேமரால ஆகுது அவங்க. ஆறுன்னு அவர் தானே அவர்கிட்ட சொல்லு.
உன்னால் ஓட முடியவில்லை என்றால் நீ நடந்து போ. உன்னால் நடக்கவும் முடியவில்லை என்றால் நீ தவழ்ந்தாவது உன்னுடைய இலக்கை நோக்கி நகர்ந்து கொண்டே இரு.
டெலகாஸ்ட் பண்ணுறதுல
நீ என்ன வேகத்தில் நகர்கிறாய் என்பது முக்கியமல்ல, முன்னேற்றம் தான் முக்கியமானது என்று மார்ட்டின் லூத்தர் கிங் பதிவு செய்கிறார். அந்த புரட்சிகர மொழிகளுக்கு ஏற்ப நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்டதிலிருந்து சிறிது சிறிதாக எங்களுடைய இலக்கை நோக்கி நாங்கள் முன்னேறிக் கொண்டே இருக்கிறோம். அறிவிச்சிருந்த பெருமக்களே, 2016 ஓர் இலக்கை அடைந்தோம். அடுத்து நடந்த 2019 தேர்தலிலே இன்னொரு இலக்கை அடைந்தோம். 2021 தேர்தலிலே இன்னொரு இலக்கை அடைந்து முன்னேற்றத்தின் பாதையிலே படிப்படியாக முன்னேறிக் கொண்டே இருக்கிறோம்.
இங்கேருந்து பார்க்கும்போது
அதனுடைய தொடர்ச்சியாக வருகிற 2024 பாராளுமன்ற தேர்தலிலே மிகப்பெரிய முன்னேற்றத்திற்காக நாம் தமிழர் கட்சி நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம்.
இங்கே இவ்வளோ ஃபோக்கஸ்
அறிவார்ந்த பெருமக்களே, எந்த கட்சிக்கும் இழைக்கப்படாத ஒரு அநீதியை நாம் தமிழர் கட்சி சந்தித்து நிற்கிறது.
இங்கே எல்லாம் ஃபோக்கஸ் பண்ணுறீங்க, அங்கே போடவே இல்லை.
கடந்த ஒரு மாத காலமாக நாம் தமிழர் கட்சியை செயல்பட விடாமல் முடக்கி வைத்தார்கள். நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம் முடக்கப்பட்டது. நாம் தமிழர் கட்சியினுடைய ஒட்டுமொத்த செயல்பாடுகளும் முடக்கப்பட்டது. அறிவார்ந்த பெருமக்களை, நான் சொல்கிறேன், நாம் தமிழர் கட்சிக்கு ஏற்பட்ட இந்த முடக்கம் என்பது, நாம் தமிழர் கட்சிக்கு இழைக்கப்பட்ட இந்த அநீதி என்பது இந்தியாவிலேயே வேறு ஏதாவது ஒரு கட்சிக்கு இழைக்கப்பட்டிருந்தால் நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம் முடக்கப்பட்டது போல வேற ஏதாவது ஒரு கட்சியினுடைய சின்னம் முடக்கப்பட்டிருந்தால் ரெண்டே ரெண்டு நடந்திருக்கும். ஒண்ணு, அந்த கட்சிக்காரன் bjp கூட சமரசம் பண்ணியிருப்பான், இல்ல கட்சியை கலைச்சிட்டு வீட்டுக்கு போயிருப்பான். ஆனால் இது ரெண்டையும் தாக்கு பிடித்து இந்த களத்திலே மீண்டும் ஒரு சின்னத்தை பெற்று, அறிவார்ந்த பெருமக்களை, எந்த கட்சியாக இருந்தாலும் இதை பயன்படுத்தித்தான் வாக்கு கேட்டாக வேண்டும் என்கிற நிலையிலே இன்றைக்கு மைக் சின்னத்தை பெற்று மீண்டும் இந்த களத்திலே நிற்கிறோம். அறிவார்ந்த பெருமக்களை, இன்றைக்கு காலையில எங்களுடைய அண்ணன் seeman அவர்கள் தெளிவான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார் சென்னை பத்திரிகையாளர் சங்கத்தில். bjpயோடு சமரசம் செய்திருந்தால் நாங்கள் கேட்கக்கூடிய சின்னத்தை கொடுத்திருப்பார்கள்.
இதை சொல்லிவிட்டு சொன்னார், சமரசம் என்பது என் வாழ்நாளில் இல்லை என்று தெளிவாக சொன்னார். அறிவார்ந்த பெருமக்களை, கடந்த ஒரு மாத காலமாக bjp நாம் தமிழர் கட்சியுடைய சின்னத்தை தேர்தல் ஆணையத்தின் மூலியமாக முடக்கியது தொற்று அவர்களுக்கு ஜால்ரா போடக்கூடிய விதமாக நாம் தமிழர் கட்சியை கலாய்த்து தள்ளினார்கள் திமுகவினுடைய கொத்தடிமை ஹைனா உடன்பிறப்புகள். ஆனா இன்னைக்கு இவனுக்கு புத்தி வந்திருக்கிறது, நாம் தமிழர் கட்சிக்கும் ஆதரவாக பேச தொடங்கி இருக்கிறான். என்ன தெரியுமா? ஒரு மாத காலமாக நாம் தமிழர் கட்சிக்கு சின்னம் முடக்கப்பட்ட போது இவனுக்கு குதூகலமாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு தேர்தல் ஆணையம் சொல்லிவிட்டது, Vaiko வினுடைய மதிமுகவிற்கு பம்பரம் சின்னம் கொடுக்க முடியாது. தேர்தல் ஆணையம் சொல்லிடுச்சு. thirumavalavan உடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு பானை சின்னம் கொடுக்க முடியாது அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லிருச்சு. இப்போ சூழ்நிலை புரியாம மடியில வெட்டி எடுத்து கொட்டின மாதிரி இன்னைக்கு குதிக்கிறாங்க. ஐயோ சின்னத்தை புடுங்குறாங்க, பாசிசம் பாசிசம், நாம் தமிழர் கட்சியுடைய சின்னம் புடுங்கப்பட்டிருக்குது. ஏண்டா விளக்கெண்ண ஒரு மாசமா கதறணும்டா, எங்கடா போயிருந்த? அப்பெல்லாம் உனக்கு இனிச்சுது. அப்போ உனக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? இப்போ நாங்கள் தெம்பாக குதூகலமாக பேசுகிறோம். அறிஞர் அண்ணாவினுடைய ஆசை பெற்ற சின்னம், பெரியாரனுடைய பேரன்பிற்கினிய சின்னம். அறிஞர் அண்ணா இதே மைக்கில தாயா தமிழ்நாடு முழுமைக்கும் கத்தி கத்தி திமுக வளர்த்தாரு. அப்படிப்பட்ட அண்ணாதுரையினுடைய சின்னம் பொன்னான சின்னமா எங்களுக்கு கிடைச்சிருக்குது. இன்றைக்கு நாங்க ஜாலியா இருக்கோம். மைக் சின்னத்துல ஓட்டு போடுங்க, அண்ணாதுரையினுடைய ஆசை பெற்ற சின்னம். மைக் சின்னத்துல ஓட்டு போடுங்க, பெரியாரினுடைய பேரன்மை பெற்ற சின்னம். எப்படி இருக்குது, என்ன விளையாட்டு இது? அப்போ இவனுக்கு ஒரு அடி விழுந்துச்சுன்னா அது பாசிசம்ங்கிறான், இவனுக்கு அடி விழுந்துச்சுன்னா அது வந்து மோடியினுடைய எதேச்ச அதிகாரம்ன்றான், இவனுக்கு ஒரு அடி விழுந்துச்சுன்னா bjp சதிங்கிறான். இதே அடித்தனடா நாம் தமிழர் கட்சி மேலே விழுந்துச்சு. bjp கூட யார் யாரெல்லாம் கூட்டணி இருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் சின்னம் கேட்ட சின்னம் ஒதுக்கப்படுது. bjp கூட்டணியில் இருக்கக்கூடிய டிடிவி தினகரனுக்கு ஏற்கனவே பறிபோன குக்கர் சின்னம், போன தேர்தலில் குக்கர் சின்னம் இல்லை என்று மறுத்து பரிசு புட்டி சின்னத்தை கொடுத்தாங்க. அந்த பரிசு புட்டி சின்னத்தை மாற்றி இவர் கேட்ட குக்கர் சின்னம் கிடைக்குது. அதே கூட்டணியில் இருக்கக்கூடிய தமிழ் மாநில congress GK வாசனுக்கு சைக்கிள் சின்னம் கிடைக்குது. அப்ப bjp கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு அவர்கள் விரும்பக்கூடிய சின்னம் கிடைக்குது. இப்ப எவ்வளவு மோசம் இது! நாட்டிலே ஜனநாயகம் செத்து கொண்டிருக்கிறது. அறிவிச்ச பெருமக்களை, எதற்காக இந்த கட்சிகளுக்கு நாம் ஓட்டு போடணும்? திமுகவோ அதிமுகவோ bjpயோ congress ஓ இத்தனை ஆண்டு காலமாக நாடு விடுதலை பெற்றதிலிருந்து ஓட்டு போடுறோம். 70 ஆண்டுகளா 70 ஆண்டுகளா ஓட்டு போடுறோம். 70 ஆண்டு காலகட்டத்தில் இவர்கள் செய்த மாற்று என்ன? இவர்கள் செய்த முன்னேற்றம் என்ன? இந்த நாட்டில் அடிப்படை கட்டமைப்பு ஏதாவது ஒன்று சரியாக இருக்குதா? நாட்டினுடைய சாலை, நாட்டினுடைய பொது பேருந்து, பொது ரயில், பொது விமானம், பொது நிறுவனங்கள், அரசு அலுவலகங்கள், குடிநீர், மின்சாரம், ஏதாவது ஒன்று சரியா இருக்கா?
முதலமைச்சர் வீட்டு சாலையை பாருங்க, அப்படியே பளபளன்னு இருக்கும். வடிவேல் சொல்லுவார்ல, துபாய் ரோட்டில் சோத்தை போட்டு அப்படியே ஒரு வாழை சோத்தை அடிக்கலாம் அந்த மாதிரி இருக்கும். ஆனா நம்ம வீட்டு ரோடு எப்படி இருக்கும்? காவா தண்ணி ஓடும். முதலமைச்சர் வீட்டு பக்கம் மின்சாரத்துக்கு தடையே இருக்காது. நமக்கு மின்சாரம் எப்பயாவது தான் வரும். சென்னை விடுங்க, மற்ற ஊர்களை சொல்றேன். முதலமைச்சர் வீடு மழை வந்தாலோ வெள்ளம் வந்தாலோ புயல் வந்தாலோ எது வந்தாலும் அங்க ஒரு சொட்டு தண்ணி கூட அந்த தெரு முழுமைக்கு நிக்காது. ஆனா நமக்கு என்ன நிலைமை? கடந்து சாகணும் ஒரு மாசம். பாலுக்கும் அரிசிக்கும் பருப்புக்கும் தண்ணிக்கும் பிச்சை எடுக்கணும் அந்த சமயத்துல. அப்ப கூட வந்து எட்டி பார்க்க மாட்டாங்க ஆட்சியாளர்கள். இதே சென்னை மிதந்ததா இல்லையா? மத்திய சென்னை பாராளுமன்ற வேட்பாளராக நீங்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த தயாநிதி மாறன் எங்க போயிருந்தார்? அப்ப ஓட்டு கேட்டு மட்டும் வருவாங்க. என்ன தகுதி இருக்கு தயாநிதி மாறனுக்கு? முரசொலி மாறனுடைய மகன். மத்திய சென்னையை மட்டும் இல்ல, நீங்க சென்னையினுடைய எல்லா வேட்பாளரும் எடுத்து பாருங்க, தமிழ்நாடு முழுமைக்கு எடுத்து பாருங்க. தென் சென்னையில போட்டியிடுறாங்க தமிழச்சி தங்கபாண்டியன். என்ன தகுதி? முன்னாள் திமுகவினுடைய முக்கிய பிரதிநிதி தங்கபாண்டியனுடைய மக, இது ஒரு தகுதி. இங்கே அப்படிதான் முரசொலி மாறனுடைய மகன் தயாநிதி மாறன், அது ஒரு தகுதி. அங்கிட்டு கலாநிதி வீராசாமி முன்னாள் திமுகவுடைய முக்கிய பொறுப்பாளர் ஆற்காடு வீராசாமியுடைய மகன். அப்ப வாரிசுகளுக்குத்தான் சீட்டும் நோட்டும் பதவியும் என்றால் எதற்காக கட்சி செஞ்சு பாருங்க. அப்ப காலங்காலமாக நம்ம ஓட்டு போடுறோம் இவங்களுக்கு. இப்ப தயாநிதி மாறனுக்கு ஓட்டு போடுறோம், முன்னாடி முரசொலி மாறனுக்கு ஓட்டு போட்டோம். இப்ப தமிழச்சி தங்கபாண்டியனுக்கு ஓட்டு போட போறோம், முன்னாடி அவங்க அப்பா தங்கபாண்டியனுக்கு ஓட்டு போட்டோம். கலாநிதி வீராசாமிக்கு ஓட்டு போடுறாங்க, இதுக்கு முன்பாக ஆற்காடு வீராசாமிக்கு ஓட்டு போட்டாங்க. இப்ப ஸ்டாலினுக்கு உதயநிதிக்கு, இதுக்கு முன்பாக கருணாநிதிக்கு. காலங்காலமாக ஒற்றை குடும்பங்கள், விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு 30-40 குடும்பங்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்து சுகபோகமாக வாழ்வதற்கு நாம என்னத்துக்கு ஓட்டு போடணும்னு கேட்கிறேன். இதுக்காக ஓட்டுரிமை கொடுக்கப்பட்டுச்சு. அறிவார்ந்த பெருமக்களே, நமக்கான ஆட்சியாளர்கள் யார், நமக்கான சட்டமன்ற உறுப்பினர்கள் யார், பாராளுமன்ற உறுப்பினர்கள் யார் என்பதை நாம சிந்திச்சு தேர்வு பண்றது இல்ல. காசுக்காக விலை போயிடுறோம். 1000 ரூபா, 500 ரூபா, 1500 ரூபா, 2000 ரூபா. இதுவா இந்த திமுக நிறுவனர் தான் அண்ணா. அந்த அண்ணாதுரை சொல்றாரு, தங்கத்தை யாவனாவது தவிட்டிற்கு விற்பானா அப்படின்னு. யார சொன்னாரு? ஓட்டுக்கு காசு வாங்கிட்டு ஓட்டை விற்கிறாங்களே அவங்கள பார்த்தா சொன்னாரு, ஓட்டுன்ற தங்கத்தை யாராவது காசுன்ற தவிட்டுக்கு விற்பானான்னு. ஆனால் அந்த அண்ணாதுரையின் பெயரால கட்சி நடத்தக்கூடிய இந்த திமுக, அதன் பெயரால் கட்சியிலேயே பெயர் வச்சிருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வச்சிருக்கக்கூடிய இந்த அண்ணா திமுக, இவங்க தான் காசு தூக்கிட்டு வர்றாங்க. காசுக்கு ஓட்டு போடுறத இந்த நிலை உலகத்துல எங்கேயாவது உண்டா? செஞ்சு பாருங்க. அருகில் இருக்கக்கூடிய மாநிலம் கேரளா. ஒரு தெருவுக்கு போய் காசு கொடுக்க போறாங்க கேரளாவுல குறிப்பிட்ட கட்சியை சேர்ந்தவங்க. என் உரிமைக்கு எப்படா விலை பேசுவா என்று செருப்பாலையும் விளக்குமாறாலையும் அடித்து விரட்டிய மக்கள் கேரளத்து மக்கள். அதனாலதான் இன்றைக்கு கல்வி அறிவுல 100% தன்னிறைவு பெற்று செழிப்பா இருக்கான்.
ஆனா தமிழ்நாட்டில் என்ன நிலைமை? பக்கத்து தெருவில் காசு கொடுத்துட்டா நம்ம தெருவுக்கு காசு தரல. இல்லை, இப்ப 1000 500 ரூபா கொடுத்து தான் நம்ம வாழ்ந்துட்டு இருந்தோமா? உழைத்து சாப்பிடக்கூடிய சோறு தான் உடம்புல ஒட்டும். அன்பார்ந்த உறவுகளே, எதுக்கு காசு? ஏன் நம்ம உழைக்கிறது இல்லையா? வேலைக்கு போறது இல்லையா? சம்பாதிக்கிறது இல்லையா? இந்த 1000 ரூபா 1000 ரூபாய் வச்சுதான் வாழ முடியுமா? 5 வருஷத்துக்கு 1000 ரூபா கணக்கு போடுங்க, ஒரு நாளைக்கு 28 பைசாங்க. ஆனால் இவனுக்கு நம்ம கிட்ட ஒரு தொகுதிக்கு 10 கோடி ரூபாய், 20 கோடி ரூபாய், 30 கோடி ரூபாய், 50 கோடி ரூபாய் என்று ஒரு வேட்பாளர் செலவு செய்யறான்னா அவனுக்கு என்ன தேவை வந்துச்சு? 50 கோடி ரூபாய் செலவு செஞ்சு இந்த மக்களுக்காக சேவை செய்யற அளவுக்கு இவர்கள் உத்தம புத்திரர்களா? செஞ்சு பாருங்க. அப்ப 50 கோடி ரூபாய் தயாநிதி மாறன் இங்க முதலீடு செய்ய போகிறார், ஒரு வாக்கிற்கு 1000 ரூபாய் 2000 ரூபாய் தரப்போகிறார் என்றால் உன்கிட்ட 1000 ரூபாயை கொடுத்துட்டு உன் பேர்ல 10,000 ரூபாய் சுருட்ட போறான். இந்த தொகுதியில 50 கோடி ரூபாய் ஓட்டிற்காக பணம் கொடுக்கிறார்கள் என்றால் 500 கோடி ரூபாய் அடிக்க போறாங்க. 10 மடங்கு 5 வருஷத்துல சம்பாதிக்க போறாங்க என்பதுதான் இவருடைய லாப நோக்கம். அப்ப அரசியல் என்பது, தேர்தல் என்பது மக்கள் நலன் என்று இல்லாமல் அது மாறி போய் பணம் கொளிக்கக்கூடிய, சம்பாதிக்கக்கூடிய ஒரு வியாபாரமாக மாறி போயிடுச்சு. அறிவார் பெருமக்களை, நாம் தமிழர் கட்சியினர் நாங்கள் காசெல்லாம் தரமாட்டோம், தர்றதுக்கு காசெல்லாம் கிடையாது, இருந்தாலும் தரப்போறது இல்லை, காசு இல்லை. இதுவே ஆளுக்கு 5 10 போட்டு தான் மேடை போட்டு கத்திட்டு இருக்கிறோம். படித்த இளைஞர்கள், பண்பட்டவர்கள், பேராசிரியர்கள், மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள், இப்படி இத்தனை பேர் வந்து நிற்கிறோம், பொறியாளர்கள்னு. நீங்க தான் காலங்காலமா கேட்டீங்க, அரசியல்னா சாக்கடை ஆயிடுச்சு, சாக்கடை ஆயிடுச்சுன்னு. அரசியல் சாக்கடை ஆகிவிட்டது என்பது உண்மை. ஆனால் அந்த அரசியல் என்பது எல்லா நாட்டிலையும் அரசியலாக இருக்குது, மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய பணியாக இருக்குது. ஆனா இந்தியாவில தமிழ்நாட்டில் மட்டும் இது சாக்கடை ஆயிடுச்சு. ஆனா இந்த சாக்கடை ஆக்குற இந்த சாக்கடைகளுக்கு மீண்டும் மீண்டும் நீங்க ஓட்டு போட்டு தேர்வு பண்றீங்களே, இந்த சாக்கடை என்றைக்கு சுத்தமாகும் என்றால் படித்த பண்பட்டவர்கள், இந்த நாட்டின் மீது உண்மையாக அக்கறை கொண்ட எங்களை போன்ற இளைஞர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால்தான், எங்கள் கைகளுக்கு அதிகாரம் வந்தால்தான் இந்த சாக்கடை என்பது சுத்தமாகும். காலங்காலமா கேட்டீங்க, எத்தனை வயசுக்கு தான்ப்பா இந்த கிழட்டு பயிலே ஆட்சி அதிகாரத்தில் இருப்பாங்க? இளைஞர்கள் வரணும்பா, மாணவர்கள் வரணும்பா, படித்தவர்கள் வரணும்பா, பெண்கள் வரணும்பா அப்படின்னு கேட்டீங்க. இன்றைக்கு வந்துட்டோம். படித்தவர்கள், பண்பட்டவர்கள், இளைஞர்கள், உண்மையிலேயே இந்த தொகுதிக்கு என்ன செய்யணும்ன்ற மாற்று சிந்தனை உள்ளவர்கள், ஆக்கப்பூர்வமாக செயல்படக்கூடியவர்கள், ஊழல் லஞ்சத்திற்கு எதன் பொருட்டும் விலை போகாதவர்கள் இந்த களத்தில் வந்து நிற்கிறோம். எங்களை புறக்கணித்து விட்டு நீங்க திமுக ஓட்டு போடுறதுக்கோ அதிமுக போடுறதுக்கோ ஒரு காரணம் கூட கிடையாது உங்களுக்கு. நாம் தமிழர் கட்சியை தாண்டி இன்னொரு வேட்பாளருக்கு நீங்க போடுறதுக்கு ஒரு காரணம் கிடையாது. நாங்க நினைச்சிருந்தா சமரசம் பண்ணிருக்கலாம், bjp கூட சமரசம் பண்ணிருக்கலாம், திமுக கூட அதிமுக கூட சமரசம் பண்ணிருக்கலாம். தினந்தோறும் போன் அடிச்சு கேட்டாங்க, எங்க கூட கூட்டணிக்கு வாங்க, இவ்வளவு தாரோம், இத்தனை சீட்டு தாரோம், இத்தனை கோடி தாரோம், சமரசம் செய்ய முடியாதா?
நான் சொல்கிறேன், தமிழ்நாட்டில் அல்ல இந்தியாவிலேயே அதிகபட்சமாக இளைஞர் இளைஞர்களை கொண்ட மாணவர்களை அதிகம் உறுப்பினர்களாக கொண்ட ஒற்றை கட்சி நாம் தமிழர் கட்சி. 31 லட்சம் வாக்கு வங்கியை நாங்கள் வைத்திருக்கிறோம் என்றால் குறைந்தபட்சம் 25 லட்சம் பேர் இளைஞர்களும் மாணவர்களும். சமரசம் பண்ண முடியாதா? சாதாரண லெட்டர் பேடு கட்சி நேத்து ஆரம்பிச்சவன் வெறும் 1 லட்சம் ஓட்டு வாக்கு வங்கியா வச்சிருக்கிற 1%, 0.5%, 0.25% வாக்கு வங்கி வச்சிருக்கிறவன் எல்லாம் கோடிக்கணக்கில் காசை பெற்றுக்கொண்டு ஒரு சீட்டுக்கு மண்டிட்டு நிற்கிறாங்க. கமலஹாசன் போன்றவர்கள், தினகரன் போன்றவர்கள் எல்லாம் காலில் விழாத குறையா எங்கிட்ட பேரம் பேசினாங்க. 300 கோடி வேணுமா, 100 கோடி வேணுமா, எவ்வளவு வேணும் சொல்லுங்க, மீதி எல்லாத்தையும் நான் பார்த்துக்கலாம். உங்க மீதி இருக்கிற எல்லா வழக்கையும் நான் எடுத்துறேன், என்ன இரண்டா எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிடுறேன். சின்ன போன சின்ன வேணுமா, எல்லாத்தையும் தந்துடுறோம், எங்க கூட்டணிக்கு வாங்க, எங்க கிட்ட போட்டிடுங்க. எல்லாவற்றையும் மீறி எங்களுக்கு கோடிகள் முக்கியம் அல்ல, கொள்கைதான் முக்கியம் என்று இந்த களத்தில் இருக்கிறோம். சீட்டு முக்கியம் அல்ல, இந்த நாடுதான் முக்கியம், இந்த நாட்டு மக்களுடைய நலன் தான் முக்கியம் என்று அறிவிச்சிருந்த மக்களை கோடிகளை துச்சம் என்ற புறந்தள்ளி இந்த களத்தில் இருக்கிறோம். எங்க மக்கள் எங்களை ஏமாற்றி விட மாட்டார்கள் என்கிற அசைக்க முடியாத நம்பிக்கையோடு இந்த களத்தில் இருக்கிறோம். இதே 2019 தேர்தலில் எங்க அண்ணன் கார்த்திகேயன் அவர்கள் போட்டியிட்டாங்க, தயாநிதி மாறனும் போட்டியிட்டாரு. எங்க அண்ணன் கார்த்திகேயன் அவர்களை தோற்கடித்து தயாநிதி மாறன் நீங்கள் வெல்ல வைத்தீர்கள். உங்கள் ஒவ்வொருவருடைய மனசாட்சிக்கும் நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், ஒரே ஒரு கேள்வி. கடந்த 5 ஆண்டுகள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து தயாநிதி மாறன் செய்த ஒரு நல்லது இந்த தொகுதிக்கு, உங்க வீட்டுக்கு, உங்க தெருவுக்கு, உங்க பகுதிக்கு சொல்லுங்க பார்க்கலாம். அப்ப கடந்த 5 ஆண்டுகளில் எது ஒன்றையும் செய்யாத இந்த தயாநிதி மாறனுக்கு எதற்காக மீண்டும் ஓட்டு போடுறீங்க? செஞ்சு பாருங்க. வீட்டுக்கு ஒரு கூலியால வைக்கிறோங்க, காசு கொடுத்து ஒரு கூலியால வைக்கிறோம். காசை வாங்கிட்டு ஏமாத்திட்டான், மீண்டும் அதே கூலியால திரும்ப வைப்பீங்களா? அவன் காசு வாங்கிட்டு ஏமாத்திட்டான்ப்பா, ஃப்ராடுக்கார பையன், வேற எங்க கொடுப்பா, அப்படித்தானே சொல்வீங்க. வீட்டுக்கு இது பொருந்தும் என்றால் கூலியை சம்பளத்தை வாங்கிக் கொண்டு சரியான வேலை செய்யாதவனை மீண்டும் ஒரு தடவை வைக்க மாட்டீங்க. ஆனா உங்களுடைய நம்பிக்கையான ஓட்டை பெற்றுக்கொண்டு உங்களை ஏமாற்றிய தயாநிதி மாறனுக்கு மீண்டும் எப்படி வாக்களிக்க போறீங்க? இதை எழுப்ப வேண்டிய கேள்வி. நான் கேட்கிறேன், தயாநிதி மாறனுக்கு போட்ட அதே ஒரு ஓட்டை ஒரு தடவை மாத்தி போடுங்க, ஒரு தடவை மைக் சின்னத்துக்கு போடுங்க. இந்த வாட்டி எங்கள் அண்ணன் கார்த்திகேயன் அவர்களை வெல்ல வையுங்கள். நாங்கள் சொன்னதை செய்யவில்லை என்றால், உங்கள் பகுதிக்கு நலத்திட்டங்களை முன்னெடுக்கவில்லை என்றால் அறிவார்ந்த மக்களை சட்டையை பிடித்து கேளுங்கள், அதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். இன்னும் கூடுதலாக நான் ஒன்றே ஒன்றை சொல்லி மட்டும் முடிக்கிறேன். அறிவார்ந்த பெருமக்களே, நம்பிக்கைக்கு பாத்திரமாக நாம் தமிழர் கட்சியினர் நாங்கள் இல்லை என்றால் நாளைக்கு எங்களையும் தூக்கி எறியுங்கள். இன்னொரு சாமானிய இளைஞன் இந்த மாதிரி என்ன கத்துவான், அவனுக்கு வாய்ப்பளியுங்கள். அதுதான் ஜனநாயகத்திற்கான வெற்றி என்பதை சொல்லக்கூடிய திறமையும் துணிவும் தகுதியும் எங்களுக்கு இருக்கு. தயாநிதி மாறன் சொல்வாரா இதை?
அப்ப 5 வருடத்துல நான் என்ன செய்திருக்கிறேன் என்பதை முன்வைத்து தயாநிதி மாறன் ஓட்டு கேட்கணும், திமுக ஓட்டு கேட்கணும். நான் வந்தா என்ன செய்வேன் இல்லை, நீ வந்துட்ட, 5 வருஷம் இருந்திருக்கிற, 3 வருஷம் ஆட்சியில இருந்திருக்கிற, அப்படி 5 வருஷம் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து 3 வருஷம் தமிழ்நாட்டில் உன் ஆட்சி கட்டில நீ அமர்ந்து இந்த தொகுதிக்கு என்ன செஞ்சிருக்கிறேன்னு சொல்லி நீ ஓட்டு கேட்கணும். நாம் தமிழர் கட்சியில நாங்க கேட்கிறோம், நான் வந்தோம்னா செய்வேன் அப்படின்னு. ஏன்னா நாங்க இது வரைக்கும் வரல, அப்ப வந்தோம்னா செய்வோங்கிறோம். நீ வந்துட்ட, வந்து என்ன செஞ்சிருக்கேன்னு சொல்லி ஓட்டுக்கல, அதுக்கு ஒண்ணு இருக்காது. இவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் என்ன? பரிசு பொருள், 1000 ரூபா, சாராயம். எப்படி இந்த நாட்டினுடைய அரசியல் விளங்கும்? எப்படி இந்த நாடு உருப்படும்? அறிவார்ந்த பெருமக்களை, இதை மாற்ற வேண்டிய கடமையும் பொறுப்பும் உங்களுக்கு இருக்கு. இது யாருடையோ பணின்னு நினைச்சீங்கன்னா முடியாது. நம்ம ஒவ்வொருவருடைய கடமை. ஜனநாயகத்தினுடைய அழகு என்பது ஒருவருக்கு ஒரு ஓட்டு. நம்ம ஓட்டு போடுறதுனால என்ன ஆயிர போகுது அப்படி நினைக்காதீங்க. பெருக்கெடுத்து ஓடக்கூடிய வெள்ளம் எல்லாமே ஒரு துளியிலிருந்து தான் தொடங்குது, மழை நீரிலிருந்து. ஜனநாயகத்தினுடைய மாண்பு என்பது ரோட்டிலிருந்து கத்தக்கூடிய நமக்கும் இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய திரௌபதி முர்முக்கும் ஒரு ஓட்டு தான். இந்த நாட்டில் நின்று தெருவில் நின்று சாமானியனாக மாட்டு வண்டி இழுக்கக்கூடிய, கூலி வேலை பார்க்கக்கூடிய எல்லோருக்கும் ஒரு ஓட்டு. அதே ஒரு ஓட்டு தான் நாட்டினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய மோடிக்கும் முதலமைச்சராக இருக்கக்கூடிய stalin உக்கும். முதலமைச்சராக இருக்கிறதுனால அவருக்கு 10 ஓட்டு, பிரதமராக இருக்கிறதுனால அவருக்கு 100 ஓட்டு, அப்படி யாரும் கொடுக்க போறது இல்லை. stalin ஏ நின்னாலும் ஒரு ஓட்டு தான் போட முடியும். அறிவார்ந்தவர்களே, ஒவ்வொரு ஓட்டும் இங்கே வலிமையானது. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்டு முடிக்கிறேன். 1000 ரூபாய்க்கு நாம ஓட்டை வித்துறோம். இதே 1000 ரூபாய் stalin கையில கொடுத்து, தயாநிதி மாறன் கையில கொடுத்து, மோடி கையில கொடுத்து, இந்த கட்சிக்கு ஓட்டு போடுங்க, இந்த சின்னத்துக்கு ஓட்டு போடுங்கன்னா போட்டுருவாங்களா? அப்ப நம்மளுடைய ஓட்டினுடைய மதிப்பு 1000 ரூபாய் இல்லை என்பதை stalin உணர்ந்திருக்காரு, தயாநிதி மாறன் உணர்ந்திருக்காரு, மோடி உணர்ந்திருக்காரு. நாம மட்டும் ஏன் உணரல? இதை சிந்திச்சு பார்க்கணும். ஒரு நாள் வேலைக்கு போனா நம்ம 500 ரூபா 1000 ரூபாய் சாதாரணமா சம்பாதிக்கலாம் அந்த காலகட்டத்தில். அப்ப இந்த 1000 ரூபாய்க்கு நம்ம ஓட்டை வித்து 5 ஆண்டுகளுக்கு நம்மை நாமே நாசமாக்கி கொள்ள போகிறோமா, இல்லை மாற்றத்திற்காக வாக்களித்து நமக்கு நாமே விடுதலை வழங்கிக் கொள்ள போகிறோமா என்பதை அறிவார்ந்த பெருமக்கள் நீங்கள் சிந்தித்து பார்க்கணும். எங்கள் அண்ணன் கார்த்திகேயன் அவர்களை மத்திய சேனையினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக நீங்கள் தேர்ந்தெடுத்து உங்களுக்கான பணி செய்யக்கூடிய ஒரு நபருக்கு நீங்கள் வாய்ப்பளித்து வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி.